குழந்தைங்களுக்கு 1 வயசு வரைக்கும் சர்க்கரை உப்பு கொடுக்கலாமா வேண்டாமா? டாக்டர்ஸ் எப்ப போனாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க. பெரியவங்களோ நாங்கெல்லாம் அந்த காலத்துல கொடுக்காததா, குடு, அப்பதான் டேஸ்ட் தெரிஞ்சாதான் புள்ள சாப்பிடும், இல்லாட்டி துப்பிக்கிட்டே தான் இருக்கும், அதனாலதான் வெயிட் போட மாட்டேங்குது உங்க குழந்தை, இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. இது நடுவுல மாட்டிக்கிட்டு அம்மாக்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷன், உப்புங்கிறது sodium chloride, sodium water exchange, இதெல்லாம் கிட்னிஸ் உடைய மெயின் ஃபங்க்ஷன். நம்ம உடம்புல எல்லா திசுக்கள்லயும் சோடியம் இருக்கும், சோடியம் வாட்டரும் டிரான்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இத கிட்னியால ஹேண்டில் பண்ண முடியாது. 1 வயசு வரைக்கும் கிட்னி வந்து ஸ்லோவா வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், ஃபங்க்ஷன்லையும் சரி ஸ்ட்ரக்சர்லையும் சரி. ஸோ அதனுடைய இம்மெச்சூரிட்டினால ஒழுங்கா சரிவர ஹேண்டில் பண்ண முடியலன்னா ஆரம்பத்தில இருந்தே பிரச்சனைடா அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த காலத்து மாதிரி இந்த காலம் கிடையாது இல்லையா? இந்த காலத்துல எல்லாத்துலயும் கலப்படம் இருக்கு, எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம். அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது தானே அப்படின்னு பெரியவங்க கிட்ட சொல்லுங்க. சர்க்கரை ஏன் கொடுக்க கூடாது? கலப்படங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த சல்பர் கலக்குறாங்க, கெமிக்கல்ஸ் கலக்குறாங்க, நிறையா இருக்கணும், ஷைனிங்கா இருக்கணுங்கிறத ஏகப்பட்டது கலக்குறாங்கன்னு தெரியும். சோ அதை நம்ம கொடுக்கணுமா? சரி, இல்ல டாக்டர் நாங்க வெல்லம் தான் கொடுக்குறோம், நாட்டு சர்க்கரை தான் கொடுக்குறோம், பனங்கற்கண்டு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸா இருந்தா இதை யோசிச்சு பாருங்க. ஸ்வீட்னஸ்க்கு வந்து குழந்தைங்க அடிக்ட் ஆயிருவோம். டேஸ்ட், ஸ்வீட் டேஸ்ட் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்ப கசப்பானது, துவர்ப்பானது, காய்கறிகள் இதையெல்லாம் நேச்சுரலா குழந்தைங்க லைக் பண்ணாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த டின் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செர்லாக்கு, நெஸ்டம், இந்த மாதிரி ஏகப்பட்டது. ஏன்னா அதுல சுகர் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனாலதான். ஸோ சுகர் கண்டென்ட்டையும் அவாய்ட் பண்ணுங்க, அதுதான் நல்லது.